Hi friends, welcome to Andhrasamayal. நம்ம வந்து இன்றைக்கி சிறுதானிய தோசை செய்ய போகிறோங்க. 9 ரக சிறுதானியம் போட்டு புதினாலாம் போட்டு தோசை செய்ய போகிறோம். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். சிறுதானிய தோசைக்கு வந்து நம்ம எல்லாமே சிறுதானியங்கள்லாம் 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்காங்க. திணை ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். கேழ்வரகு, கம்பு, பச்சைப்பயிர், மூக்கடலை, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, சிகப்பரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. அரிசி சேர்க்கலைங்க. இதே வச்சு நம்ம 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது மிக்சியில் வச்சு நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அந்த மாவில் சேர்த்துக்கலாம். இது இப்போ இதில் வரமிளகா கூட சேர்த்துக்கணும். 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். முழு பூண்டு அப்படியே தோல் உரிக்காமல் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் கல்லுப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுதை வந்து இந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் வந்து இதில் அரைக்கிறப்ப சேர்த்தாச்சு. இப்போ உப்பு தேவையில்லை, மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிறுதானியத்தில் வந்து இந்த புதினா, வரமிளகா, பூண்டெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி இந்த விழுதா இதில் சேர்த்து நம்ம தோசை சுடுறதுனால நல்லா மணமாகவும் இருக்கும், மருத்துவ குணமாக உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது சாதாரணமாக வந்து தோசை வந்து அரிசி மாவில் செய்கிறதோட இந்த மாதிரி சிறுதானியத்தில் நம்ம தோசை செய்கிறதுனால சுகர் பிபி கூட கண்ட்ரோலாக இருக்கும். சுகர் பிபி வராது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்குங்க. எப்போயுமே நம்ம அதிகமாக இந்த சிறுதானிய தோசை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம இப்போ புதினாவும் சேர்த்துருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு பொடிசாக வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துட்டு தோசையாக ஊற்றலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை அதுவும் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலரி விடலாமா. நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌனாக வந்துச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், பிளேட்டிங் மாற்றிடலாம். சிறுதானிய தோசை தயாராகிடுச்சு. இதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை வச்சு சட்னி அரைச்சிருக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த சிறுதானிய தோசை வந்து சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தா இது வந்து புதினா ஃப்ளேவரோடு இந்த சிறுதானிய தோசை சாப்பிட்றதுனால நல்லா சூப்பராக இருக்குங்க. சுவையாகவும் இருக்குது, மணமாகவும் இருக்குது, மருத்துவ குணமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.